ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா ஒர்க்கில் ரொம்ப பிஸியாக இருக்கனால அடிக்கடி வீடியோ போட முடியல. அதை நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒன்ஸ் இன் அ வீக் போடுறதே ரொம்ப கஷ்டம்னு. இதில் எனக்கான மக்கள் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிளிப்ஸ் அனுப்புவாங்க, நான் அதெல்லாம் பார்த்துக்குவேன். வீடியோ சில இதெல்லாம் எடுத்து அனுப்புவாங்க, அதை பார்த்துக்குவேன். சிலவங்க லைவ்க்கு ஒரு ரெண்டு மூணு ரொம்ப பிக்கியாக ரெண்டு மூணு பேருடைய லைவுக்கு தான் போவேன். மன்னா அதாவது மன்னார்குடி சிஸ்டர் அவங்க லைவ்க்கு போனேன்னா சும்மா ஹாய் சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்துட்டு வந்துடுவேன். அதே மாதிரி ரொம்ப நாளாக போகாமல் இருந்துட்டு ரீசெண்டாக மக்கள் குரல் அவங்க சிஸ்டருடைய அவங்க அம்மா டெத் அனிவர்சரி அன்னைக்கு அந் அந்த லைவுக்கு போயிருந்தேன். ஆஃப்டர் that நான் எந்த லைவும் போகலை, ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். நேற்று தான் வந்து நம்ம மக்கள் நலம் கருதி சிஸ்டர் அவங்களுடைய லைவுக்கு போயிருந்தேன். இப்போ நியூஸ்லாம் கேட்டேன், பார்த்தேன். சில இது Sukka Nimmy அவங்களுடைய சன்னுடைய அந்த நியூஸு. மக்களே, இப்போ வந்து நிறைய டாபிக் உங்களுக்கு வந்து நான் எப்படி சொல்லன்னு தெரியல. இந்த Sukka Nimmy அந்த சன்னு வந்து அது வந்து உங்களுக்கு பெரிய டாபிக் மாதிரி வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க. அடுத்தது வந்து அந்த Sukka தோழி வீட்டில் வந்து நிம்மி இருந்ததை அதை வந்து பெருசாக பேசுகிறீங்க. ஆல்ரெடி இதை வந்து நான் உங்கள்கிட்ட எத்தனையோ வாட்டி வீடியோவில் சொல்லியிருக்கேன். இவங்க ஒன்றா இருக்கிறாங்க, இவங்க ஆடியோ வீடியோலாம் என்கிட்ட இருக்குதுன்னு வேற சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு ஒரு சிலர் நம்பினாங்க, ஒரு சிலர் நம்பலை. இப்போ உங்களுக்கு லைவ்லேயே உங்களுக்கு ப்ரூஃப் கிடச்சிருச்சு. உடனே அவங்க வந்து ஒரு கதை விட்டுட்டாங்க. ஓ, நாங்கள் முதல்ல சண்டை போட்டோம், இப்போ இந்த ஒரு கஷ்டத்துக்காக சேர்ந்துருக்கோம். இல்லை, அவங்க அந்த காலத்துலேருந்து தான் சேர்ந்துருக்காங்க. அடுத்தது வந்து இதில் இவங்க மட்டும் சேரல, எம் பார்வையும் இவங்க கூட்டு தான், கட்சி தான். உடனே கேட்பீங்க அவங்க மகனை இது பண்ணி வச்சாங்கன்னு. இதில் வந்து Sukka தோழி எல்லாரும் உடந்ததான், புரியுதா? ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு. சில இதை பலி கொடுக்க மாதிரி கொடுத்து சில இதை எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் நடந்திருக்கு. I feel really very sorry for that little the that boy, அவங்க சன்னுக்கு. ஏன்னா ஒன்று நீங்கள் எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த பையனுக்கு நல்ல பேரண்ட்ஸ் கிடையாது. எதையும் கொடுத்து எந்த விலைனாலும் அதை கொடுத்து அவங்களுடைய இந்த ஃபேமஸையும் இந்த பணம் மீடியாவில் வந்து பணம் சம்பாதிக்கிறதையும் லூஸ் பண்ண அவங்க விரும்பலை. அதுக்காக எந்த லெவலுக்கும் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போக அவங்க தயாராக இருக்காங்க. அதுதான் உண்மை. அடுத்தது வந்து அந்த பையன் வந்து யோசித்து பாருங்களேன், அவன் என்ன தப்பு பண்ணான்? குழந்தையில இருந்தே அவன் அந்த அந்த பேரண்ட்ஸ் அவன் தேர்ந்தெடுக்கலை, கடவுள் கொடுத்தாரு.
கொ- குழந்தையிலேருந்தே அவன் அவங்க அம்மா தவறுதலாக நடந்து அதையே ப- பார்த்து வளர்ந்துருக்கான். அடுத்தது அவங்க அப்பாவையும் அப்படியே தான் பார்த்து வளர்ந்துருக்கான். ஸோ அவனுக்கு ஒரு கைடன்ஸ் கிடையாது. அப்போ இது வந்து it's normalised ஆயிட்டான். இந்த மாதிரி பண்ணுறது, காமிக்கிறது, இதெல்லாம் வந்து நார்மலைஸ்டுங்கிற மாதிரி அவனுக்கு அவன் மைண்டில் செட் ஆகிருக்கு. நீங்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். ம்? அப்படி இருக்கிறப்ப அவன் பெருசாகிறப்ப அவனுடைய தேவைகள் வரும்போது just he let it out. இது என்ன அவன் பார்த்து வளர்ந்தானோ அதை அவன் வந்து இது பண்ணிட்டான். அன்ஃபார்ச்சுனேட், அவனுடைய போதாத காலம் அண்டர் ஏஜ் பிள்ளைகிட்ட இந்த மாதிரி இது பண்ணிட்டான், பேசிட்டான். புரியுதா? ஆஹ் நான் வந்து இதை வந்து சப்போர்ட்டோ ஏதோ பண்ணுறேன்னு தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. I am not supporting anybody. அது என்னுடைய இன்டென்ஷன் கிடையாது. பட் ஒரு ப- வாழ வேண்டிய ஒரு பையனுடைய வாழ்க்கை அழிந்து இருக்கிறது. இப்போ வந்து எல்லாரும் அவங்க அப்பா அம்மா வந்து லைவ்ல வந்துட்டு எங்கள் பிள்ளைய எங்களால் பார்த்துக்க முடியும், சில கண்ணீரை வடிச்சிட்டு போகிறாங்க. ஒன்று சொல்கிறேன், அப்பா அம்மா எவ்வளோ கெட்டவங்களா இருந்துட்டு போட்டும், ஆஹ் அந்த கண்ணீர் வந்து உண்மையா பொய்யா அதெல்லாம் நம்ம அதை வந்து ஆராய்ச்சி பண்ணணும் தேவையில்லை. எல்லாத்துக்கும் ஒரு வேதனைகள் இருக்கும், புரியுதா? என்னன்னாலும் அவங்க தூக்கி வளர்த்த ஒரு பிள்ளை, ம் அதோடைய வேதனைகள் வலிகள் இருக்கும். அந்த வேதனை வலிகளை பெற்றோராகிய நம்மளும் அதை புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பிள்ளை தவறு செஞ்சிருக்கும். அதையே நம்ம வந்து குட்டி க- சு- அஹ் சுட்டி அஹ் குத்தி காமிச்சுக்கிட்டே இருக்க வேண்டாம். இவர்கள் ப- அவங்க பெரியவங்களை நீங்க எந்த நேரத்துலயும் எல்லா வழியிலும் குத்தி காமிங்க, சுட்டி காமிங்க. I can understand, but leave the boy alone. அவனுக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்கு. இப்போ என்னுடைய ரொம்ப மனமும் வர ரொம்ப வருத்தப்படுறது என்னன்னா, he is an adult. அதனால அவனுடைய அடல்ட் கோர்ட்ல தான் இருப்பாங்க. அந்த அடல்ட் ஜெயிலுக்குள்ள போனா அவன் வேற ரீதியா சில கஷ்டங்கள் இன்னல்களை அனு அனுபவிக்க வேண்டி வரும். ஏற்கனவே அவன் வந்து not a stabilised person. அவனுடைய பேச்சுகள் செயல்கள் எல்லாமே நல்லா தெரியுது. ஆஹ் இப்ப திரும்பி அங்க போயிட்டு வாராங்கிறப்ப ஹி- அவனுக்கு நிறைய துன்புறுத்தல்கள், நிறைய விஷயத்த he has to go through. அதெல்லாம் நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவனுடைய ஃபியூச்சர் என்ன ஆகும்னு. இதெல்லாம் இவங்க நினைக்காம ஏதோ ஆஹ், சில காரியங்களை பண்ணிட்டாங்க. ஆஹ், அவன் ஒரு பலிக்காடா தான் ஆயிட்டான். அதுதான் உண்மை. அவனுக்காக நம்ம ப்ரே பண்ணுவோம். ஆஹ், மனசாட்சி உள்ள யூடியூபர்ஸ் யாரா இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி நான், அவனுடைய ம நலம், ஆஹ், மக்கள் நலம் கருதி சிஸ்டரும் அதை தான் சொல்லியிருப்பாங்க. நானும் இதே தான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளீஸ் தயவுசெய்து அவனுடைய ஃபோட்டோவையோ வீடியோவையோ எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. இந்த டாப்பிக்கை நம்ம இதோட முடிச்சிருவோம். ம் அதுதான் உங்களுக்கும் நல்லது, அந்த பையனுக்கும் நல்லது. பேரண்ட்ஸை பற்றி எப்படி வேணாலும் பேசுங்க, கிழிச்சு தொங்க விடுங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இப்பொழுது அவங்க பேரண்ட்ஸை கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க. என்னன்னாலும் ஒரு வருத்தம் கவலைகள் இருக்கும்.
அவங்க வீடியோக்கு ஏன் உடனே வராங்கன்னா, இது அவங்களுடைய பொழப்பு. இதில் அவங்களுக்கு வியூஸ் கம்மியாகி அவங்க அதுலேருந்து டச் விட்டு போயிடுச்சுன்னா அவங்களோட வருமானமும் போயிடும். இதுங்களுடைய பொழப்பே அதான் இருக்கனால அதுங்க வேற வழி இல்லாமல் வர வேண்டியது இருக்கும். மனசில் எத்தனையோ ஆயிரம் கவலைகள் இருக்கலாம். அதையும் வைத்துக்கொண்டு தான் அவங்க வருவ வர வந்து இந்த வீடியோ போட வேண்டியதாக இருக்கும். அந்த பெர்ஸ்பெக்டிவ்லையும் அந்த ஒரு இதுலேயும் கண்ணோட்டத்துலேயும் நீங்கள் அதை பாருங்கள் தயவு செய்து. ம் just leave them alone for a while. உங்களுக்கு பேச எத்தனையோ டாபிக் இருக்குது. இந்த எம் பார்வை அதெல்லாம் ஒரு லேடியாக கூட என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அது அதை பேசக்கூட நான் இப்போ விரும்பலை. மக்களே, உங்கள்கிட்ட நான் சொல்கிற ஒரே வேண்டுகோள், இதோட எல்லாரும் அந்த டாப்பிக்கை விட்டு வேறு எதுக்கு போங்க. இந்த ஃபேமிலியை கொஞ்ச நாளைக்கே விட்டுருங்க. Whatever they talk, just leave them alone. நான் வந்து யாருக்கும் யார் சப்போர்ட் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும், அவங்களுக்கு அகெயின்ஸ்ட் நானுன்னு தெரியும். ஆனால் அந்த பயலுக்காக இப்போ ஒரு க்ரீவிங் பேரண்ட்ஸாக அவங்களுக்காகவும் நான் வந்து ஒரு சா நானும் ஒரு பேரண்ட், நானும் ஒரு இரண்டு பிள்ளைகளுக்கு தாய் அப்படிங்கிற முறையில் நான் உங்கள்கிட்ட இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். மற்றபடி வேற எதுவும் கிடையாது. எல்லாத்தையும் ஈக்குவலாக நம்ம பார்ப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம். அதுதான் நம்மளுக்கு இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். தவறு செய்யும்போது நம்ம தண்டிக்கலாம், கேட்கலாம். அப் ஏன்னா ஒரு இக்கட்டான நிலையில நம்மளும் மனிதர்களாக நடந்து கொள்வது மிகவும் முக்கியமான ஒரு ஒரு இது. ம் இதை நம்ம யாரும் சொல்லி இல்லை, நம்மளுக்கே இயற்கையாக இது தெரியணும். ஓகே மக்களே, மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day. Take care.